ஆர்கானிக் ஃபார்ம்னு சொல்கிறோம் இல்லையா, எதுக்குன்னா Indiroots யூஸ் பண்ண பிறகு இந்த எவ்வளோ மண்புழு இருக்கு பாருங்கள். இதெல்லாம் நீங்கள் கெமிக்கல் யூஸ் பண்ணீங்கன்னு வச்சுங்களேன், எல்லாமே செத்து போயிடும். நம்ம Indiroots மட்டும் இப்போ 3 இயர்ஸாக யூஸ் பண்ணிகிட்டு இருக்கனால நீங்கள் எங்கே தோணினாலும் என் ஃபார்மில் இப்படி தான் இருக்கும். அதுக்கு தான் நம்ம யூஸ் பண்ணணும்னு சொல்கிறது. ஆர்கானிக் யூஸ் பண்ணணும். கெமிக்கல் இது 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 இவ்வளோ உயிரும் நம்ம வளர்க்குறோம். இதெல்லாமே நமக்கு இது மாதிரி கண்ணுக்கு தெரிஞ்ச பெரிய உயிர்னா மண்புழு, கண்ணுக்கு தெரியாத கோடிக்கணக்கான உயிர் இருக்குது. அப்போ இதுவே நமக்கு உயிர் வாழுதுன்னா அப்போ அதெல்லாம் உயிர் வாழணும். அப்போ நம்ம ஆர்கானிக்காக இருந்தால் நல்லாயிருக்கு. இதெல்லாம் Indiroots யூஸ் பண்ண பிறகு சாகலை. இதே கெமிக்கல் யூஸ் பண்ணி தான் வச்சுக்கலாம், செத்து போயிடும். இதை நாங்கள் ஒவ்வொரு கிராப்லேயுமே வாழையிலையுமே நாங்கள் பண்ணியிருக்கோம். டேஸ்ட்டு வைஸ் எல்லாமே சூப்பராக இருக்கும். எல்லாமே நம்ம எதுக்கு உழவனின் நண்பன் சொல்லுவாங்க, இந்த ஃப்ரெண்ட்ஸுன்றது இதுதான். இதுவும் தேனி இல்லைன்னா அதேமாதிரி தேனியும் அதனால தான் எங்கள் தோட்டத்தில் நிறையா வரும். கெமிக்கல் யூஸ் பண்ணோம்னா அதுக்கு எதுக்கு சார்ந்த இருந்தோ அதுதான் என் உயிர் வாழும். இல்லைன்னா இதை கெமிக்கல் யூஸ் பண்ணால் ஓடி போயிடும், செத்து போயிடும், எல்லாம் இதாகிடும். அதனால தான் இது ஃபுல்லாக இருக்கும். அதனால தான் இது உங்களுக்கு மெயினாக காட்டணுன்றது தான் இது முக்கியமானது வந்து இதுதான். ஒரு ஃபார்முக்கு நல்ல ஃபார்ம்னா இதுதான் உங்களுக்கு முக்கியம். ஓகேவா?